இந்தியால புரட்சிகள் வெடிக்கணும், இந்தியால ஆட்சி கவிழணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சதி திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. அப்படி சதி திட்டம் தீட்டுறவங்கள தான் rahul காந்தி அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரி எல்லாம் ஆட்சி கவிழ காரணமா இருந்த முக்கிய நபர்களை தான் rahul காந்தி அவர்கள் ரீசெண்டா சந்திச்சிருக்கிறாருங்க. இந்தியால கடந்த 10 வருஷமா மோடி அவர்களின் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. சோ இந்தியாவுடைய கவர்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேபிளாவும் இருக்கு, ஸ்ட்ராங்காவும் இருக்கு. இதை அழிக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வெளியில இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பாடுபட்டு இருக்காங்க. அப்படி பாடுபடுறவங்களை சந்திச்சிருக்கிறாரு rahul காந்தி அவர்கள். இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறவங்கள rahul காந்தி அவர்கள் முதல் டைம் போய் மீட் பண்ண கிடையாது, பல டைம் மீட் பண்ணியிருக்காங்க. முக்கியமா என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல ஒரு முக்கியமான டிப்ளமேட்ஸ் மீட் பண்றாங்க அப்படின்னா இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு தெரியாமையே வந்து பாத்தீங்க அப்படின்னா பல டைம் rahul காந்தி அவர்கள் இவங்க எல்லாம் போய் சந்திச்சிருக்கிறாருங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டீம்ல இருக்கக்கூடிய லூ அப்படின்ற ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோக்சபா எலெக்ஷன் அப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அந்த டைம்ல தான் திராவிட நாடு தனியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனையும் கிளம்பி இருக்குங்க. இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த டீமை ஸ்டாப் பண்ணல அப்படின்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை காத்துட்டு இருக்குங்க.